Tiruchendur முருகன் கோவில் குடமுழுக்கு விழாவில் அமைச்சர் சேகர் பாபு கோவிலில் தகராறு செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது கோவில் பூசாரிகள் அவரை உம்மி எடுத்த வீடியோ குடமுழுக்கு முடிந்து ஐந்து நாட்கள் கழித்து வெளியே வந்து பரபரப்பை கிளப்பியுள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் கோவிலில் கடந்த ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த குடமுழுக்கு விழாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்ததாக கூறப்படுகிறது. குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் பக்தர்களின் அடிப்படை வசதிகள் குறித்து ஆய்வு செய்ய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவ்வப்போது கோவிலுக்கு வருகை தந்தார். மேலும் குடமுழுக்கு நாளுக்கு முந்தைய தினம் கனிமொழி எம்பியுடன் இணைந்து கோவிலுக்கு வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து குடமுழுக்கு நாளில் அதிகாலையில் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். கோவிலுக்குள் சென்ற அமைச்சருடன் கோவிலில் பணியாற்றும் திரிசுதந்திரர்கள் வாக்குவாதம் செய்து மேலே கை வைத்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அந்த வீடியோவில் திரிசுதந்திரர்கள் அமைச்சரை நோக்கி கை நீட்டி கடுமையாக வாக்குவாதம் செய்வது போலவும், அதே நேரத்தில் அமைச்சருடன் அவர்களை நோக்கி கை நீட்டி பேசுவது போலவும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இது குறித்து விளக்கம் கேட்டபோது புனித நீர் கலசத்தை மேலே கொண்டு செல்லும் போது மேல் தளத்திற்கு அதிக எண்ணிக்கையில் திரிசுதந்திரர்கள் ஏற முயற்சித்து உள்ளனர். அப்போது மேல் தளத்திற்கு எத்தனை பேர் செல்லலாம் என முன்பே வரையறுக்கப்பட்டிருந்தது. இதனால் ஏன் அனைவரும் மேலே செல்கிறீர்கள் என அமைச்சர் கேட்டதாகவும் இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன. குறிப்பாக திருச்செந்தூர் கோவிலில் அதிக குடைச்சல் கொடுப்பவரில் ஒருவர் அமைச்சர் சேகர் பாபு என்றே சொல்லலாம். ஏனெனில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று கூறியதற்கு தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் குடமுழுக்கு நடத்தப்படும் என எதிர்த்து பேசி வந்தார். அதன் பின்னர் தான் சீமான் அவர்கள் கோவிலை முற்றுகையிட்டு தமிழ் மந்திரங்கள் ஓத குடமுழுக்கு நடத்த வைப்போம் என சவால் விடுத்திருந்தார். இந்நிலையில் பல எதிர்ப்புகளுக்கு பின் திருச்செந்தூர் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்துதான் தற்போது குடமுழுக்கு தினத்தன்று சேகர் பாபு திரி சுதந்திரர்களிடம் பிரச்சினை செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ காட்சி வெளியாகி விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.